கூடாது. அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்வார். அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை. அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார், நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுற, இல்லாட்டி வரவே வராதுடா அப்படின்னு. இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம். எல்லாரும் இது பாதி நண்பர்கள் எனக்கு. நீண்ட ஆண்டு காலமாக இந்த கலைத்துறையில நான் பயணிச்சு இப்போ கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு எனக்கு. இருந்தாலும் என்ன பல படங்கள்ல ஏதோ என்னுடைய நடிப்பையும் என்னுடைய அன்பையும் வெளிப்படுத்தி மக்களுடைய மனசுக்கு கொண்டு போய் சேர்த்து இன்னைக்கு இங்க ஒரு ரஞ்சித்தா நிற்கிறேன்னா அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு மாபெரும் பங்களிப்பு, அது அது மறக்கவே முடியாது. அதே மாதிரி இந்த படம் தயாரிக்கிறதுக்கு இந்த தயாரிப்பாளர்கள் இருவருக்கும் நன்றி சொல்லிக்கணும். அவங்க அப்பப்போ மாமா மாமாம்பாங்க, இதான் நீங்க வேற எதுவும் நினைச்சுக்க வேண்டாம். அது அந்த ஊர் வட்டார வழக்கு மாமா அப்படிங்கிறது, நம்ம மாமா மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பாசம். இந்த படம் எடுத்தவங்களுக்கு என்ன வருங்கிறதெல்லாம் கூட தெரியாது பாவம். ரொம்ப வெள்ளந்தித்தனமான ஆட்கள். வரும்பொழுதே எந்த நடிகனை போட்டா படம் எடுக்கலாம், இந்த இயக்குனர் வச்சா என்ன வியாபாரம் வரும், யார் இசையமைப்பாளர், இந்த கஷ்டப்பட்டு காசு சேர்த்தி இருக்கிறோமே, இது சூதாட்டம் மாதிரியான தொழிலாச்சே, தியேட்டர் கிடைக்காது, சின்ன படங்கள்லாம் ரிலீஸே ஆகாது, போராட வேண்டியது வருமே, ஐநூறு படங்கள் வருஷம் வருஷம் குப்பைக்குள்ள சுடுகாடு மாதிரி கீழே விழுந்து செத்துக்கிட்டே இருக்குதே, இதில் நம்ம முதலீடு பண்ண போறோமே, என்ன ஆகும் அப்படின்னு. நூறு கோடி வச்சு படம் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க. கார்பரேட் மாதிரி தான் உழைச்ச ரத்தத்துல வேர்வையா சிந்தி சேர்த்தி வச்சிருக்கிற அந்த காசை கொண்டாந்து எடுத்து பண்றது பெரிய விஷயம். அந்த நம்பிக்கைக்கு நான் ரொம்ப நன்றி. இந்த படம் ஓடுது ஓடலை அதெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். ஆனா இருந்தாலும் என் மீது ஏதோ என் என்னோட ஃபேமிலி மாதிரியே ஆயிட்டாங்க, என்னுடைய குடும்பம் மாதிரியே ஒரு உணர்வு ஒரு தயாரிப்பாளருக்குள்ள. நானும் ஒரு சிறந்த இயக்குனராக மிகப்பெரிய பொருட்செலவுல எப்படியெல்லாம் பார்த்து பார்த்து தன் மகனை போல தன் சகோதரனை போல இந்த படத்தை எடுக்கணுமோ முழுமையா அதை பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துருக்கிறேன். இதுல அண்ணன் ஆர் உதயகுமார் என்ன சொன்னாரு, என்னடா எல்லாம் புதுமுகமாவே நம்ம ஊர் பக்கம் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு. முதல்ல ஒரு காரியம் இருக்கு, எந்த நடிகர்களும் எனக்கு நண்பர்கள் கிடையாது, எந்த நடிகருக்கும் பணம் கொடுத்து எடுக்கிற அளவுக்கு எங்கிட்ட பெரிய தயாரிப்பாளரும் கிடையாது. ஒரு கதை கதைக்குத்தான் நடிகர்கள் அப்படிங்கிற மாதிரிதான் என்னைய நான் மிகவும் மதிக்கின்ற ஆர் கே செல்வமணி அவர்கள் பொன்விலங்குல ஒரு புதுமுகமாக அறிமுகப்படுத்தினார். அன்னைக்கு அன்னைக்கு அவருக்கு இருந்த புலன் விசாரணை, கேப்டன் பிரபாகரன், செம்பருத்தி டைம்ல அவருக்கு இருந்த ஒரு மார்க்கெட் வணிக ரீதியில பல பெரிய ஹீரோக்கள் வந்து கேட்டும் கூட இல்ல இல்ல இந்த கதைக்கு இந்த பையன் தான் சரியா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்னை அறிமுகப்படுத்தினார்.
அந்த நன்றி அந்த வாழ்க்கையில இப்ப நிக்க கூட நான் அவரை போய் சந்திக்கவே இல்லை. அவரோட ஒரே ஒரு கவலை எப்பவுமே சொல்லுவார், நீ என்னைக்காவது ஜெயிச்சா மட்டும் வந்து பாடுற, இல்லாட்டி வரவே வராதுடா அப்படின்னு. எனக்கு ஏதோ எங்க அம்மா கிட்ட பேசுற மாதிரி ஒரு உணர்வு, அவர் மேல மட்டும் ஒரு மரியாதை இருக்கும். இந்த காலத்துல ஒரு புதுமுகங்களை அறிமுகப்படுத்துறது கஷ்டம். ஏன் வீட்டை வித்து படம் எடுப்பான் சொல்லுங்க? இது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம். அப்படிப்பட்ட இடங்கள்ல நான் ஒரு கதைக்கு ஆர்டிஸ்ட் தேடிக்கிட்டே இருக்கிறேன். ஒரு மண் சார்ந்த கதை, இந்த kavundampalayam, அப்புறம் நான் பிறந்த ஊர் அது, அந்த ஊரு. அந்த kavundampalayamத்துல வழக்கமா எத்தனையோ சினிமாக்கள் நடிச்சிருக்கிறேன். கற்பனை நிறைந்த கதை, நிறைய மாதிரியான பயணம் என்னுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கு. நான் தான் கடகராசி. இதுல யாரு கடகம்? மாமா ரவி தங்கமே நட்சத்திரம் உம் செமையா இருக்குமே. ஞாபகத்துல மணிக்கு எத்தனை வருஷம் ஆச்சு தங்கம் சித்ரா? சே ஐயோ என்ன பண்ண. சோ அப்புறம் ஒரு நடிகர்ல எடுக்கும்போது இதை நான் நடிக்கிறதா யார் ஒண்ணுமே கேட்கல இவங்க ரெண்டு பேரும். அப்புறம் நான் என்ன பண்ணேன், ஒரு ஆர்டிஸ்ட் வேணும் நமக்கு இந்த சினிமாவில் இது எப்படி நடிகர்களை போய் தேடி கேட்கறதுன்னு தெரியாது. ஏன்னா என்னை வச்சு இயக்குனர் டைரக்டர் இங்க எல்லாரும் மேடையில் இருக்கிறாங்க. நான் ரொம்ப எளிமையான ஆளுன்னு நான் சொல்றதை விட அவங்களாம் சொல்லும் போது எனக்கு கண்ணில் தண்ணி வருது எனக்கு. பட் நான் இங்க ஒரு ஒரு துறையிலையும் ஒரு ஒரு புதுமை ஆர்டிஸ்டையும் இந்த படத்துல மொத்தமாக முப்பத்தாறு பேர் அறிமுகப்படுத்தியிருக்கோம். அதுல முக்கியமானவங்க மட்டும்தான் அழைச்சிருக்கிற மேடையில, மீதி பாதி பேர் வீட்டுல இருந்து கூட இந்த காணொலியை அவங்க கேட்கலாம். அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி தங்கங்களே. பாவம் இரவும் பகலும் எங்களோட துணையா இருந்து ஒரு உதவியா இருந்து கஷ்டப்பட்டவங்க எல்லாருமே. இவங்களும் சரி, இதுல இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தவங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக இவங்களுக்கெல்லாம் பெரிய பயிற்சி பற்ற எடுக்கிறன்ற பேர்ல எல்லாத்தையும் தனியா உட்கார வச்சுட்டு ஆறு மாசமா உட்கார வச்சு எந்த வேலையுமே செய்யல. கதையை சொன்னோம், அந்த கதைக்கு அவங்களுக்குள்ள என்ன பெரிய கலை என்ன விஷயம் இருக்குதோ அதை அழகா வெளியே கொடுத்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சாமி, சூப்பர் சாமி. ஏன்னா நான் இப்ப பாராட்டுறதை விட இவங்களை பத்தி எல்லாம் பெருமையா பேசுறதை விட படம் பார்க்கும் பொழுது நீங்க எல்லாரும் அவங்களுக்கு ஒரு அடுத்த வேலை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நான் பெருசா நான் நம்புறேன். நான் சூப்பரா பண்ணிருக்காங்க எல்லாருமே. எனக்கு எனக்கு அவ்வளவுதான் என்னுடைய மிகப்பெரிய பட்ஜெட்டே இந்த படத்துல என்னோடு இவங்க கொடுத்த அந்த வேலைப்பாடுகள் தான். அதுல என்னுடைய கேமராமேனுக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய ஒரு கண் நவீன், என்னுடைய அன்பு தம்பி, சூப்பர், அற்புதமான எடிட்டருங்க, அருமையான எடிட்டர். நான் சொல்றேன், ரொம்ப ரசனைக்குரிய ஒரு ரசனைக்குரிய ஒரு இது. அதுல ஆர்ட் டைரக்டர் பிரபா சார் இருக்கிறாரு. ஆமா, இவர் ஒரு வீட்டு வேலை செய்யற மாதிரி என் கூட எல்லா வேலையும் செஞ்சு லுங்கி கட்டிட்டு காலில் வந்து அவ்வளவு கடின உழைப்பு. Super sir.
ஏன்னா ஒரு இயக்குனருக்கு இப்படி கிடைக்கிறதுங்கிறது விஷயம் இல்லைங்க, ஒரு சின்ன தயாரிப்பாளருக்கு இப்படிப்பட்ட கலைஞர்கள் கிடைக்கிறது தான் பெரிய பாக்கியம்ங்க. இன்னைக்கு எல்லா அன்பும் விற்கப்படுது. ஒருத்தன் சிரிக்கிறான்னா காசு, அண்ணா அப்படின்னா சாயங்காலம் காசு இருக்கு அவனுக்கு, யாரும் சும்மா வரல. ஆனா என்னமோ என்னுடைய பாக்கியம் என்ன, பாவம் வீட்டுல இருந்து ஆளாளுக்கு ஒரு வேளை சோறுலாம் போட்டு நம்மளுக்கு டெய்லி அந்த அளவுக்கு ஒரு குடும்பமா என் கூட பயணிச்சாங்க சாமி. அதெல்லாம் மறக்கவே முடியாதுங்க. எப்படி எனக்கு இந்த கதை என் மனசுல உதிச்சு நடந்த சம்பவமுடைய கோர்வை நிறைய நாட்களாக எனக்கு ஒரு சமுதாயத்தின் மேல் உள்ள தாக்கங்கள் நிறைய இருந்துட்டே இருந்துச்சு எனக்குள்ள. எல்லாத்துக்கும் இருக்கும், ஏன்னு கேள்வி கேட்கிற குணமும் கூடவே கொஞ்சம் ஒட்டிகிட்டே இருக்கும் நமக்கு. நிறைய சம்பவங்கள் மண்டைக்குள்ள ஓடிட்டே இருக்கும் பொழுது நிறைய நாள் நான் படமே பண்ணல. ஆனா இந்த கதையை நான் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். பண்ணா இந்த படம் பண்ணணும், இல்லாட்டி படம் பண்ணக்கூடாது. அப்ப இந்த படம் பண்ணும் பொழுது என்னை போன்ற உணர்வு சினிமாக்காரங்க யாருமே இல்லாததுனால முற்றிலும் புதுமுகங்கள், அப்படியே வித்து பேப்பர் நான் என்ன எழுதுறேனோ அப்படியே பிரதிபலிச்சாங்க அவங்க எல்லாருமே. அது அற்புதமா நடிச்சாங்க. ஸோ இந்த படம் பார்க்கும்பொழுது என் ஆல்பியா ஹீரோயின் ரொம்ப பிரமாதமா இருப்பாங்க, ரொம்ப அழகா இருக்கிறீங்கன்னு யாராவது சொல்லும்போது சந்தோஷமா இருக்கு கண்ணு. நான் ஒரு ஒரு நிமிடம் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பேன். இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க பாத்தீங்களா அந்த மாதிரி. இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இம்மான் அண்ணாச்சி தங்கம் ஒரு இன்டர்வல் வரைக்கும் பிச்சை எடுத்திருப்பான் மனுஷன், எக்ஸ்ட்ராவே இருக்கும். ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காரு அவருடைய வேஷத்தை. ஒத்த கண்ண காட்ட ரத்த கண்ண காட்ட ரத்த கண்ணீரை வர வச்சுட்டியடா. இன்டர்வல்ல பாருங்க, என் தலைவர் தமிழ்நாடே கிளாப்ஸ் அடிக்கும், அப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. சூப்பர் தங்கம், thank you thank you சாமி. அதே மாதிரி துரை மகேஷ், நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவரை பார்த்து சொல்லுவேன், ஃபேஸ்புக் மீட்ல சொன்னேன், இந்த ராஜன் ஃபேஸ்புக் மீட்ல மதுரையில சொல்லும்போது சொன்னேன், கண்ணா நீ ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கடா உன்னுடைய பேச்செல்லாம், என்னைக்காவது நான் ஒரு படம் எடுத்தேன்னா நீ வந்து நடிக்கிறியான்னு கேட்டேன். பதினஞ்சு வருஷம் கழிச்சு அவரை கூப்பிட்டேன் நான், உண்மைதானே அந்த மாதிரி. சார் அதை போன்ற அனீஷ், நான் படம் எடுத்துட்டு இருக்கும்போது ஹீரோ யாரும் கிடைக்கல இந்த வேஷத்துக்கு. ஆனா நீங்க ஷாங்ல பார்க்க வந்தீங்கன்னு நினைக்கிறேன். தினமும் இவர் அங்க பார்க்க வந்திருந்தாரு. ஆனா எந்த தம்பி நல்லா இருப்பாருல்ல அப்படின்னாங்க. அப்போ ஒருத்தர், அப்புறமா சொல்றேன் உங்களுக்கு, எங்க இருப்பானுங்கள ஒரு நாலு பேர், இன்னொருத்தன் கொடுக்குறான்னு அதை வாங்கி இந்த பையனை போடுறீங்க, என்ன தலைவரை யாரோ ஒருத்தனை அறிமுகப்படுத்துறீங்களே அப்படின்னு. இல்லப்பா நம்ம கதைக்கு இந்த தம்பி சூப்பரா இருப்பாரு அப்படின்னு ரொம்ப சூப்பரா பண்ணிட்டாரு. கிளைமேக்ஸ்ல சினிமா தெரியாததுனால நம்ம நிறைய ஃபைட் பண்ணியிருக்கோம்.
டைமிங் தெரியும். ஒரு பஞ்ச் பண்ணா அந்த குனிஞ்சுக்குவான். கிளைமேக்ஸ்ல ஒரு காட்சி இருக்கு, இந்த வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு ஒரு நான் அருவாளோடு நின்றுட்டே இருப்பேன். இது ஒரு பெரிய டைலாக், லென்த் டைலாக், ரொம்ப பிரமாதமா நடிச்சிருக்கீங்க. எடிட் பண்ணும்போது வெட்ரா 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 வெட்ரான்னு இவரே என் கத்தியை வாங்கி சொல்லிட்டே இருப்பாரு. வெட்ரா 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 வெட்ரா, லைட் போடுறா லைட் போடுறா, வெட்ரா வெட்ரா வெட்ரான்னு சொல்லிட்டே இருப்பாரு. நான் வச்சிருக்கிறது டம்மி கத்தி தான், அருவாள். அந்த அருவாளை ஓங்கி வெட் நான் வெட்டிடுவேன். வெட்டணும் இந்த தம்பி நகரவே இல்லை. பட்டாசு அடிச்சா சத்தம் பட்டாசு அடிச்ச மாதிரி ரத்தம் கொட கொடன்னு போகுது. Hospital admit. அப்புறம் ரெண்டு ப்ரொடியூசர் வேற தலையில துண்டு போட்டு, ஏனுங்க மாப்பிள்ள இதோட ஷூட்டிங் நின்று போயிருங்களா? ஏங்க உங்களுக்கு அவன் தொண்டை குழியில படுத்திருக்கிறான். ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்க ஒரு நர்ஸ் சொல்லுது, சார் அவருக்கு பேச்சு மட்டும்தான் வராது, மற்றபடி உயிருக்கு எந்த பிரச்சனையும் இருந்துச்சு. ஐயோ குரல் வரையும் அவுட்டு. இவங்க வீட்டுல இருந்து பொண்டாட்டி அவங்க தாய் மாமா பூரா சகோதரர்கள் கிளம்பி வர்றாங்க. கோட்டமேடு இவரு அந்த ஏரியா பூரா ரவுடி இவங்க ஃபேமிலி. என்னடா இது தொண்டை வேற வெட்டிட்டேன், இப்ப எனக்கு கை கால் ஓடல. கிளைமேக்ஸ்ல என் லைஃப்லயே முதல் முறை மன்சூர் கலியா நிறைய பேர்த்திட்ட சண்டை போடுறது சினிமால ரொம்ப கஷ்டம். ரியலா நிறைய அடி வாங்கியிருக்கிறேன் நான். ஆனா நான் யாரையுமே அடிக்கக்கூடாது. அடிக்கடி விஜயகாந்த் சார் சொல்லுவாரு, நம்ம அடிக்கும் போது அவனை பூ மாதிரி டச் பண்ணுண்டா, மேலேயே அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு. நான் எப்பவும் அதை கவனிச்சுக்கிட்டே இருப்பேன். தம்பி நகரம் ஆயிட்டாரு பட்டாருன்னு. பதினாறு பதினெட்டு டைலாக்னு ஒன்பதா? உங்க ஹஸ்பண்ட் கொஞ்சம் அதிகமா சொன்னார் அந்த ஆளு. சரி இல்ல பரவாயில்ல சொல்றாரு. அப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட்டுங்க. அன்னூர்ல பெரிய வசதி கிடையாது. அப்புறம் குரல் வராதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் யாராவது ஒரு விஷயம் பண்ணிட்டேன்னா அது என் வாழ்க்கையே அது மனசுக்குள்ள ஓடிட்டே இருக்கும். ஒருவேளை உயிருக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா என்னடா பண்ணிருப்பேன் அப்படின்னு எனக்கு ஒரு கவலை இல்லைன்னா அவ்வளவுதான். ஸோ இதை போன்ற பொக்கிஷங்கள்லாம் வச்சு ஒரு படம் எடுக்கிறது எனக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். இதுக்கெல்லாம் இந்த கதையை நான் யோசிக்கும் பொழுது என்னோடு பயணித்த திரு செந்தமிழன் சார் அவங்க, எப்பவுமே நான் கதையை வந்து பாரதி சார்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன். அவர் ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நான் அடுத்த படம் அப்படி யோசிச்சுட்டு இருக்கேன், இதுக்குள்ள இந்த ஜிபி ரேம் நான் ஏத்திக்க மாட்டேன் சொல்லிடுறதேன்ட்டார் அவரு. சரி இப்ப இவர்கிட்ட சொல்லும்போது நல்லா இருக்குங்களே கதை அப்படின்னாங்க. என்னோட உதவி இயக்குனர் ராமமூர்த்தி, சாரா, வெங்கட்டு, சும்மா நாங்கெல்லாம் உட்காந்து அப்படியே பேசிக்கிட்டே இருப்போம். பத்து வருஷமா. என்னடா பத்து வருஷமா பேசிட்டே இருக்கீங்க ஒரே கதைன்னா பத்து வருஷமா நடந்துட்டே இருக்கு, காலங்காலமா இந்த கதை நடந்துகிட்டே இருக்கு, இனியும் நடக்கும், இது நடந்துகிட்டே தான் இருக்குது. அப்ப அந்த நமக்குள்ள இருக்கிற தாக்கமும் நமக்குள்ள இருக்கிற அந்த வேகத்துக்கும் ஒரு ஒரு நேரம் இந்த கதை உருவாகி உருவாகி பிரமாதமா இருக்கும். எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, வழக்கம் போல இன்னைக்கு இத்தனை பேர் மேடையில பேசும்போதும் ஒரு சாதிப்புறமா வரக்கூடாது, கண்டிப்பா சத்தியமா வராதுன்னா அந்த படம் இல்லை.
ஏன்னா எனக்கு அப்படி ஒரு விஷயம் இருந்தா இவங்களை கூப்பிடும் போதே நான் ரொம்ப குற்றம் உணர்ச்சி, என்னடா தர்ம சங்கடமாக. இப்ப மேடையில் இருக்கிற யாருமே எனக்கு தெரிஞ்சவங்க புதாலே கிடையாதுங்க. நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இவங்களை வச்சு ரிலீஸ் பண்ணா இத்தனை மில்லியன் வியூ போகும், அத்தனை மில்லியன் வியூ போகணும். எனக்கு பெரிய நன்றி கடன். நான் விரும்புகின்ற மனிதர்கள் என் தாய் தந்தையை போல எனக்கு பிடிச்சவங்களை கூப்பிட்டு இந்த விழா நடக்கும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு இவ்வளவுதான் என்னுடைய உலகம் சினிமாவில், எனக்கு அது போதுமானது. அது ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் அத்தனையுமே உண்மை. அதை நான் பெருசா மலை போல நம்புறேன். இந்த படம் ஒரு அர்த்தமுள்ள படம். ஒரு பெற்றவங்களுக்கு ஒரு பிள்ளையை பெற்றவங்களுடைய கஷ்டம். அது நான் நேர்ல நிறைய பஞ்சாயத்துக்கு போயிருக்கேன், நிறைய நிகழ்ச்சி நான் தொடர்ந்து சமூக பணியில இருந்துட்டே இருக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல இருந்துட்டே இருக்கிறேன், தினமும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன், எத்தனையோ காவல் நிலையம் போயிருக்கிறேன். ஆனா நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடாதது ஒண்ணு. சாதாரணமா நம்ம பொண்டாட்டி நம்ம வெளியே போறோம், என்னங்க சாப்பிட்டீங்களா, kavundampalayam ஆடியோ ரிலீஸ், என்னங்க மணி ரெண்டாச்சு, பசிக்குங்களா, மாத்திரை போட்டுக்குங்க சுகரு, ஏங்க மணி பத்தாச்சு நைட்ல எங்கெங்க சீக்கிரம் வீட்டுக்கு வாங்க. இந்த அக்கறை உணர்ச்சிக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் எப்பவுமே இருப்பாங்க. இதுவே எப்படின்னா, தான் சாமியா நினைக்க கூட ஒரு பெண்ணை பெற்ற ஒரு தகப்பன் பெற்றவங்க தான் குழந்தை மேல எவ்வளவு அக்கறை வச்சு வளர்த்திருப்பாங்க அந்த பிள்ளைகள். உலகமே அவங்க தான், வாழ்க்கையே அவங்க தான். அப்படிப்பட்ட ஒரு பெண் பிள்ளைக்கு நடந்த நடக்கக்கூடாத கதையை தான் நான் இந்த படத்துல kavundampalayam எடுத்திருக்கேன். இது ஒரு நாடக காதலுக்கு எதிரான படம், ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்ற ஒரு முக்கியமான ஒரு திரைப்படமா இந்த படம் மக்கள் எல்லாரும் தியேட்டருக்கு வந்து பார்ப்பாங்கன்னு மாபெரும் நம்பிக்கையில் எடுக்கப்பட்ட படம் இந்த kavundampalayam. ஏன்னா நமக்கு பெரிய ரசிகர் பட்டாளங்களோ ஒரு கார்பரேட் நிறுவனமோ, நம்மளாம் ஒரு படம் எடுத்திருக்கோம் kavundampalayam, யார் அது? அந்த ரஞ்சித்னு அவர் என்ன பண்ணாரு? இதுதான் நான் இன்னைக்கு புதுமுகமா வந்து நிக்கிறேன். நான் இங்க ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அப்போ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது கஷ்டம், தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம், எல்லாமே கஷ்டம். இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு இன்னைக்கு மக்கள் உள்ள வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனா நான் திரும்ப திரும்ப நம்புறேன். ஏன்னா தமிழ் சினிமாவில இன்னைக்கு மூலக்கல்லா இருக்கிற எல்லாருமே ஒரு காலத்துல ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தவங்க தான். எல்லா புதுமுகமும் தான் இன்னைக்கு உச்சம். அந்த வகையில நாங்களும் ஒதுக்கப்பட்ட கல்லா இருந்தாலும் இந்த படத்தின் மூலமாக மூலக்கல்லா வருவோம்னு நம்பி மக்களை நம்பி வந்திருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வாழ்க்கையில. இதுல நான் கூப்பிட்ட உடனேயே ஒரு ட்ரெய்லரை பார்த்துட்டு தர்ம சங்கோஜமான ஒரு நிலைமைக்கு உண்டாயிடுமோ இல்லையோ அப்படிங்கிற எந்த விதமான இது இல்லாம, இல்லடா ரஞ்சித் நல்ல படம் தான் எடுத்திருப்பான்னு சொல்லி வந்த என்னுடைய அன்பு தங்கம், என்னுடைய மறுமலர்ச்சி, என் வாழ்க்கையில மறுமலர்ச்சி இயக்கிய என் பாரதி, நான் அவரும் அப்படித்தாங்க.
தேனப்பன் சாரு, கனல் கண்ண மாமா, தேனப்ப மாமா, சேரன், உணர்த்த விட்டுட்டீங்க நீங்க, பாரதி, எல்லாரும் இந்த சிவன் காலனி நாங்கெல்லாம் ஒரு தேவராஜ் தங்கத்துக்கு தெரியும். அந்த டீம்ல நடிகர் தேவராஜ் இருந்தவருங்கிறத தாழ்மையோட கருத்தோட சொல்லிக்கிறேன். ஆமாமா, இல்ல இல்ல நட்பு வளையம் அது ஒரு பெரிய ஒரு மகிழ்ச்சி. சோ அப்படிப்பட்ட காலகட்டத்தை கூட அவரு படம் பண்ணும்போது எங்க போனாலும் எனக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொடுத்தே கதை சொல்லுவாரு. அப்ப நான் சொல்லுவேன், ஏங்க நீங்க என் பேரை சொன்னா அவன் வேணாம்னு சொல்லிட்டான், எதுக்குங்க? இல்ல நண்பா நான் விடவே மாட்டேன்னு சொல்லி கடைசியா ஒரு படம் மறுமலர்ச்சி பண்ணும்போது கூட அங்கேயே ரஞ்சித் தாங்க பண்ணணும் அப்படின்னு ஹென்றி சார்கிட்ட சொல்லி எனக்கு அந்த வாய்ப்பை வாங்கி கொடுத்து அன்னைக்கு இன்னைக்கு நான் அவார்டு வாங்கினதுக்கு காரணம் அதுதான். எனக்கு இன்னைக்கு எந்த பகுதியில போனாலும் மறுமலர்ச்சி படம் என்ன ஒரு நடிகனாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துனதுக்கான எல்லா பெருமையும் உங்களுக்கு தான் சாமி. எங்க அம்மா மூலமா சொல்லிக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சரியா? அது அவ்வளவு பெரிய நன்றி இருக்கு. கனல் கண்ண மாமாவை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா என்னுடைய சகோதரன் ரெண்டு பேரும் ஒன்னா தான் சுத்துவோம். எங்க பார்த்தாலும் பைக்ல இவருக்கு பின்னாடி என்ன நிறைய நாள் நிறைய நான் குண்டா இருக்கிறதுனாலங்க என்ன ஃபைட்டராகவே நினைச்சிட்டாங்க. கரெக்டா? நான் ஸ்டண்டி மைண்ட் தான் இருப்பேன், நானும் ஃபைட்டர் தான். டெய்லி இவர் டியூஷன் எடுப்பாரு அதாவது புதுமுக நடிகர்களுக்கு. அப்ப நானும் அவரும் போயிட்டு எவ்வளவு மாமா கிடைக்கும் கிளாஸ் எடுத்தா அவங்க ரெண்டு பேரும் போய் ஃபைட்டு சொல்லி கொடுப்போம் நிறைய பேர்த்துக்கு. ஸோ எனக்கு என் தங்கத்தை நான் மேடையில ஒரு வரியில சொல்லி அதை முடிச்சிட முடியாது, அவ்வளோ இருக்கு எனக்கும் கனலுக்குள்ள வாழ்க்கைகள். I love you மாமா, ஹாப்பி மாமா, வந்தது ரொம்ப சந்தோஷம். தேனப்பன் மாமா சொல்றது கடுமையா உழைப்பால உயர்ந்த ஒரு அற்புதமான ஒரு நல்ல நண்பர். இன்னைக்கும் கமல் சாரை வச்சு நாலு பெரிய படம் பண்ணாரு, எவ்வளவு பெரிய படங்கள்லாம் பண்ணாரு. அதெல்லாம் இருந்தா கூட நிலை தடுமாறாம எப்ப எளிமையா நாங்க ரெண்டு பேரும் பேசினா சந்திக்கும் பொழுது ஒரு சொந்த தம்பி பாக்குற மாதிரி, அண்ணனை பாக்குற மாதிரி ஒரு உறவா இன்னைக்கு என் கூட பயணிக்கிற நல்ல ஆத்மா. எனக்கு அது பெரிய விஷயம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட பேரரசு சார் வந்து ஒரு நல்ல சமூக அக்கறை சிந்தனை கொண்ட ஒரு நல்ல மனிதன் அவரு. நான் நிறைய அவரை ஃபாலோ பண்ணுவேன். ஒரு படத்துக்கு அவர் நடிக்கிறதுக்கு கூட நான் சாரை மீட் பண்ணோம். ஆனா அந்த கதை ப்ரொடியூஸ் சரியா செட் ஆகல, அது அப்படியே தள்ளி போயிடுச்சு. எனக்கு அவர் படத்துல வரக்கூடிய காட்சிகளும் வசனங்களும் மனித உணர்வு, மனித வாழ்க்கையை பிரதிபலிக்கிற ஒரு கோபம், ஒரு ஆங்கிரி மேன். அது இப்ப இல்ல, அது எப்பவுமே அந்த சமூகத்தோடைய ஒரு ஒரு தொடராகவே இருந்துட்டு இருக்கும். நான் எனக்கு அதுக்காகவே நான் சொன்னேன், சார் ஒரு வரணும் வரணும். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார், ரொம்ப மகிழ்ச்சி சார். அது அப்புறம் என் செல்லம் பிரபஞ்சம் பிரவீன் காந்த், சொல்றதுக்கு ஏதாவது எப்படி சொல்றதுன்னா, நான் ஹிந்தியில நான் ஆக்சுவலா அந்த ரட்சகனுடைய நான் பத்து இருபது வாட்டி பார்த்துருக்கேன் சாமி தியேட்டர்ல. என்ன மேக்கிங்! இன்னைக்கும் அவருடைய படங்கள் இளைஞர்களுக்கு மத்தியில அந்த பாடல்கள்லாம் அவ்வளவு கொண்டாடப்படுது சாமி. எங்கேயோ நேற்று கூட ஒரு பேட்டி பார்த்தேன், ரொம்ப வலிச்சது அது. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு முட்டு கிடையாது, இல்லைன்னா நம்ம மண்ணில் இருந்து ஒரு மிகப்பெரிய இயக்குனர் வெளியே வெடிச்சு வந்திருப்பார். அவருடைய முயற்சி எல்லாமே பெரிய பொருட்செலவு, அப்பா அப்பா பிரம்மாண்டம், அது ஏதோ அப்படி இப்படி அப்படி இப்படின்னு எப்படியோ இருக்கும். அதெல்லாம் சான்ஸே கிடையாது சாமி. உண்மையா சாமி, ரொம்ப சந்தோஷம். அவரும் என்னை போல சமுதாயத்துக்கு எதிர்த்து இன்னைக்கு நிறைய யூடியூப்ல தான் பாக்குறேன். என் தங்கம் அற்புதமா பேசிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப அந்த பணி சேர்க்கட்டு சாமி, சூப்பரா இருக்கும், அழகு. அப்புறம் எங்க அண்ணனை பத்தி சொல்ல தேவையே இல்லை. என்னுடைய கல்லூரி சீனியர்னெல்லாம், அதாவது ஊருக்கு போனாவே உதயகுமார் பாத்தீங்களா அப்படிம்பாங்க. ஏதோ சொல்லுவாங்கல்ல, வீட்டுல அம்மா நல்லா இருக்கிறாங்களா அந்த மாதிரி. கோயம்புத்தூர் போனாவே அப்புறம் அண்ணன் உதயகுமார் நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்காருங்க, இப்பதான் பேசினாருங்க. நானும் ஒரு பேசி ஒரு ஆறு மாசம் இருக்கேன் சொல்லிக்கிறது அப்படிங்களா. அப்புறம் அடுத்து யார் பண்றாங்களா, அடுத்தது ஆஹ் இப்ப பண்ணிட்டு இருக்காரு, டிஸ்கஷன் இருக்காரு. ஓ சூப்பர், நல்லா இருக்கணும். நிறைய பேருங்க, நிறைய பேர் எல்லாரும் அந்த இது சொல்லுவாங்க. எங்க மண்ணுல ஒரு இயக்குனர் என்னோட ஊர்ல இருந்து வந்து பெரிய படம் பண்ணும் பொழுது அவ்வளவு ப்ரௌட் எனக்கு. ஏன் சாமி, குடும்ப குடும்பமா தியேட்டர்ல போய் குடியிருந்திருக்கிறோம் அந்த இவருடைய படங்களுக்கெல்லாம். அற்புதமான கவிஞருங்க, அற்புதமான எழுத்தாளர், என்ன மனித உணர்வாளர் படைப்புல. சார் சான்ஸே இல்லைண்ணா. அது எனக்கு இன்னும் பொன்னுமொழி இரண்டாம் பாக ஒரு நாள் கதை சொன்னாரு. அந்த படம் இன்னும் வெளியே வரல, கட்டாயமா அந்த படம் நீங்க எடுக்கணும். நான் அற்புதமான கதை, நான் அப்படியே அழுதுட்டேன். அந்த கதையை கேட்கும்போது எனக்கு நெஞ்சில அப்படியே ஹார்ட் அவ்வளவு டைட் ஆயிடுச்சு. அவ்வளவு பிரமாதமா சொன்னார். சரி, அந்த கலைஞன் அந்த படைப்பு வெளியே வரணும்னா நான் ப்ரே பண்ணுவேன். நான் அடிக்கடி அதுதான் ஃபோன் பண்ணி நான் சொல்லிட்டே இருப்பேன் அண்ணன்கிட்ட. ரொம்ப thanks தான், வந்து வாழ்த்துனதுக்கும் பாராட்டுனதுக்கும் ரொம்ப thanks. என்னுடைய டைரக்டர் வேல்முருகன் சாரு, அவரை பத்தி நான் ஏந்தங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. என் கூடவே பயணிக்கிற அற்புதமான ஜீவன். ஒரு ஷூட்டிங் இருந்தது, தங்கம் இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்ட நான் கூப்பிடவே இல்லை, எந்த ஈகோவும் பார்க்காம. இன்னைக்கு என்ன ஆடியோ சொன்னாங்க, ஆமா சாமி நீங்க வேலையில இருக்கீங்க, வேலையெல்லாம் விடுங்க தலைவா, நீங்க நல்லா வரணும்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்துட்டாரு சாமி. சூப்பர் சாமி, thanks thanks sir. இதுல என் செந்தமிழ் சார் வந்து சிந்தனை படத்துல என்னை அறிமுகப்படுத்தும் பொழுது அவருக்கு அதுதான், அவரை பத்தி ஒரு வார்த்தையில சொல்லியிருந்தாங்க. குஞ்சுமோன் மிகப்பெரிய ப்ரொடியூசரு. நான் பொன் விலங்குன்னு ஒரு படம் நடிச்சிருக்கேன். அப்ப செம குண்டா இருப்பேன். இவரு டிஸ்கஷன் இருக்காரு, பெரிய ஹீரோக்கள் கமிட் பண்ணி வச்சுட்டாங்க படத்துல. இவர் தான் இந்த சவுத்துல ஒண்ணு கடைக்கு போயாருங்க நீங்க அப்படி யார் அது போஸ்ட் ஒட்டி இருக்குது, இந்த பையன் யாரு, கதைக்கு சூப்பரா, நல்லா புரிஞ்சுக்கணும் சார், அவர் வந்து அவர் சொன்னதே கிடையாது, கதைக்கு சூப்பரா இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு குஞ்சுமோன்ட்டு போய் ஒருத்தன் அறிமுகமா இருக்கிறானுங்க, இந்த பையன் கதைக்கு நல்லா இருப்பான் போல இருக்கு. யார் அவன், இந்த மாதிரி புதுசு, எத்தனை பிசினஸ் இருக்கு அவனுக்கு, புதுசு சார், ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க நம்மளை. என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டாருங்கிற ஒத்த காரணத்துக்காக என்னை கூப்பிட்டு பார்த்தாங்க, பேசிட்டாங்க. அப்புறம் நான் ஃபோன் பண்ணுவேன், சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்ட்டே இருப்பாரு. ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சது எனக்கு இந்த ராமமூர்த்தி மூலமாக போட்டா வச்சா எனக்கு இந்த கதைக்கு இவர் செட் ஆவாரு, இல்லைன்னா செட் ஆக மாட்டாருன்னு சொல்லிட்டுங்க படம் வேணாம் அப்படின்னு சண்டை போட்டுட்டு வீட்டில் இருக்கிறாருன்னு சொன்னாங்க. எனக்கு என்னங்க இப்படி ஒரு முட்டாள்தனம் பண்றீங்க, நான்லாம் சாதாரண ஆளு, என்னங்க என்ன போய் இப்படி பண்ணிட்டீங்களே. இல்ல இல்ல சாமி, என் கதைக்குன்ற நீ இருந்தா சிறப்பா இருக்கும் சிந்தனை போக்குன்னு சொல்லி ஒரு ஐம்பத்தெட்டு நாள் கழிச்சு குஞ்சுமோன் சரி கா கூப்பிட்டு, சரி உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நம்பிக்கை இருக்கு, ஆனா சின்ன பட்ஜெட்ல அந்த படம் பண்ணணும், பெருசா பண்ணக்கூடாது, சரி பண்ணிடலாம் சார், ஓகே பண்ணுன்னு சொல்லி அதுல எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுத்தாரு. அதுல கதாநாயகனா பட்டி தொட்டி எல்லாம் பட்டையை கலப்புன பாடல்கள், அற்புதமான படங்கள். Thank you sir. இன்னைக்கும் நட்பா இத்தனை வருஷம் கழிச்சு நாங்கெல்லாம் ஒன்னாவே இருக்கோம். நல்லது கெட்டதுன்னா ஒரு குடும்ப ரீதியா பழகிக்கிறோம். இதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. இதுல சிறப்பா ஒண்ணு சொல்லணும், இசையமைப்பாளர் விஜய் சங்கரை பத்தி எல்லாரும் பேசினாங்க. ஒரு லிரிக்கல் வீடியோ சாங் ஒன்றும் செய்ய முடியாம போயிடுச்சு, அது லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால இந்த படத்துல இன்னொரு பாப்பா, ஒரு பெண் அறிமுகப்படுத்தியிருக்கேன், சிங்கர் கண்ணு சங்கீதா. ஒரே நிமிஷம் முகத்தை மட்டும் காமிச்சுக்கணும் வாங்கண்ணா, சும்மா ஒரு வாழ்த்து தான், சந்தோஷமா இருக்கும்ல வாசாமி. அற்புதமான பாடகி, ரொம்ப நல்லா பாடியிருக்காங்க. வாங்க சார் சொல்லு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, சார் அறிமுகப்படுத்திடாதீங்க சார், தயவு செய்து வேணாம் சார்னு ஒருத்தர் தடுக்கிறாரு இந்த மியூசிக் டைரக்டர். ஏன்னா இது அவரோட பொண்ணு, அதனால அவருக்கு சொல்லாம நானே பேர் சொல்லிட்டேன். ஓகே சாமி, சாரி சாமி, ஒரு லைன் இப்ப எனக்காக ஒண்ணு பண்றியா, நான் முடிச்சுக்குவேன், நீ ஒரு லைன் மட்டும் பாடு. ஏன்னா வறட்சியா இருந்த பூமியில அழகான சின்ன வார்த்தைகள் நீங்க முடிச்சுக்கும் போது சந்தோஷமா இருக்கும். சரியா கண்ணா? ஸோ நான் இவங்க பாடுவாங்க, அதுக்கப்புறம் என்னுடைய மனசுல இருந்து பேசுவதற்கு ஒன்றும் இல்லை. உங்க எல்லாத்துக்கிட்டையும் நிறைய பேர்கள், என்னுடைய தனசேகர், சிஜி, நிவேக், அன்பு நண்பர்கள் எல்லாத்தையும் பாதி மறந்துருப்பேன், மறக்கலையா? காட்வின், காட்வின் எங்க காட்வின் மறந்துருப்பேன். எல்லாத்துக்கும் நன்றி. நான் சொல்லனா கூட கோச்சுக்க மாட்டாங்க எல்லாருமே. அதெல்லாம் நன்றி எல்லாருமே, நம்ம நண்பர்கள் நன்றி. இங்க வந்திருக்கிற இத்தனை யாரையுமே நான் கூப்பிடல, ஆனா நீங்க வந்துட்டீங்க, எனக்கு அதை விட பெரிய நன்றி, கோடான கோடி நன்றி. தயவு செய்து நான் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு படத்தை இயக்கியிருக்கிறேன் ஐயா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்களை எல்லாம் பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன், மக்கள்கிட்ட கொண்டு போய் தயவு செய்து சேருங்க. எனக்குன்னு பெரிய ஊடக சக்தியெல்லாம் இல்லை. என்னுடைய அன்பு பத்திரிகை நண்பர்கள், உங்களுடைய நல்ல அன்பு உங்க உள்ளம்தான் எனக்கு ஊடகம். நன்றி, வணக்கம் சார். மகிழ்ச்சி.